அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம தென்னந்தோப்புக்குள்ளே பராமரிப்பு பணிகளை செஞ்சிட்ருந்தோம். தென்னந்தோப்புக்குள்ளே இருக்கக்கூடிய தென்னை மட்டை, பன்னாடை, பாலை இதெல்லாம் எடுத்து நம்ம ஒரு இடத்துல போட்டுட்டு அதை வந்து காட்டுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து ஒரே இடத்துல போட்டுட்டு அது எல்லாத்தையும் நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாமல், அதாவது நெருப்பில் போடாமல் நம்ம தென்னை மட்டை அடிக்கக்கூடிய மிஷினை கொண்டு தூள் பண்ணி அதையே நம்ம தென்னந்தோப்புக்கு எருவாக போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கும்போது எதேச்சியாக ஒரு மரத்தை அண்ணாந்து பார்த்தோம். அண்ணாந்து பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மட்டையில் ஒரு பெரிய கூடு மாதிரி இருந்தது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு மட்டையில் வித்தியாசமாக ரொம்ப பெருசாக ஒரு கூடு மாதிரி இருந்தது. அது என்ன ஏதுன்னு சொல்லி எதுவுமே தெரியல. அதை வந்து பார்த்துட்ருந்தோம். இதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்கள் அக்கறிக்கிட்ட காமிச்சோம். அவங்க தான் சொன்னாங்க, இது வந்து ரொம்ப ஆபத்தானது, இது வந்து தேன் கூடு இல்லை, இது வந்து ஒரு வகையான குளவி, இது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, இது வித்தியாசமாக இருக்குதே, எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவை போடுறோம். எங்கள் அக்ரி சொன்னாங்க, இது வந்து ரொம்ப ஆபத்தான குளவி, இது வந்து சைஸ்லேயும் ரொம்ப பெருசாக இருக்கும், இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அழிக்கணும், நம்ம ஏன்னா தானேன்னு அழிச்சோம்னா நம்மளை கடிச்சிடும், இது கடிச்சதுன்னா பெரிய ஆபத்து, உயிருக்கே ஆபத்தாக ஆகக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறமா நம்ம நெட்டில் போய் பார்த்தோம்னா இதை பற்றி நிறையா தகவல் வந்து கிடைச்சிது. அதாவது இந்த குளவி பார்த்திங்கன்னா ஆசியா, ஐரோப்பா, அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகளில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்தியாவிலையும் ஒரு சில இடங்கள்ல, அதாவது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. இதனுடைய பேர் ஹார்னெட்டு. இது வந்து ஒரு வகையான ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு பெரிய வண்டு மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு குளவி வகையை சேர்ந்தது. இது ரொம்ப பெருசாக இருக்கும். இது பார்க்கறதுக்கு தேன் கூடு மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து தேன் கிடையாது. இது தேனை விட ரொம்ப பெருசாக இருக்கும். அதே மாதிரி தேனியை விட கடுமையான விஷத்தன்மையோடு இருக்கும். இது வந்து ரொம்ப வேகமாக நம்மளை அட்டாக் பண்ணும். இதனுடைய முக அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு கொம்பு வச்ச மாதிரி இருக்கும்.
இது வந்து தேன் மாதிரி இருந்தாலும் தேனை வந்து உற்பத்தி செய்கிறது கிடையாது. இதனுடைய கூடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு காகிதம் காகிதத்தில் செஞ்சது மாதிரி மூடிய அமைப்போடு இருக்கும். இந்த குளவியை பார்த்தோம் அப்படின்னா பழுப்பு, கருப்பு, மஞ்சள், சிகப்பு இந்த மாதிரி நிறையா கலர் கலந்தது மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து அஞ்சு சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. நம்ம தேன் கூட்டில் இருக்கிற மாதிரியே ராணி தேனி, ஆண் தேனி, வேலைக்கார தேனி எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த குளவிலையும் ராணி, ஆண் குளவி, வேலைக்கார குளவிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து பூச்சி, தேனீக்கள், அப்புறம் இனிப்பு, பழச்சாறு இது எல்லாத்தையுமே சாப்பிடும். மரத்தையும் நமக்கு ஓட்டை போட்டு சாப்பிடக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இதுலேயும் ராணி குளவி வந்து முட்டையிட்டு தங்களுடைய இனத்தை வந்து அதிகப்படுத்துது. அதில் இருக்கக்கூடிய ஆண் குளவி வந்து இனப்பெருக்கத்துக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி வேலைக்கார குளவிகள் வந்து அந்த குளவிகளை வளர்க்கக்கூடிய பணியை செய்யுது. ராணி குளவி வந்து மாதக்கணக்கில் உயிர் வாழும். வேலைக்கார குளவிகள் வந்து வார கணக்கில் மட்டும்தான் உயிர் வாழும். இந்த குளவிகள் பார்த்திங்கன்னா மரங்களில், வீட்டு கூரைகளில், வீட்டோட மூலைகளில் இந்த மாதிரி வந்து கூடு கட்டும். அந்த கூடு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பேப்பரை உருண்டை பிடிச்சி வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சாம்பல் நிறத்தில் இருக்கும். நம்ம வந்து இதுக்கிட்ட போனோம் அப்படின்னா அது தற்காப்பு உணர்வில் நம்மளை வந்து அட்டாக் பண்ண வரும். இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இது கடிச்சுது அப்படின்னா நமக்கு சோர்வு, வீக்கம், அலர்ஜி, மூச்சு திணறல் இதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் அதிகமாக ரெண்டு மூணு கொ குளவியெல்லாம் கடிச்சிடுச்சு அப்படின்னா நமக்கு உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடியது. நம்ம உடனே போய் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த குளவி கூட்டுக்குள்ளே பார்த்தோம்னா தேன் மாதிரியே அடுக்கடுக்காக கட்டியிருக்கோம். ஆனால் இது வந்து தேனெல்லாம் உற்பத்தி செய்யாது. இப்போ தேனீ பார்த்திங்கன்னா ஒரு தடவை தான் கடிக்கும். ஆனால் இந்த குளவி பார்த்திங்கன்னா ஒரே குளவி எத்தனை முறை வேணாலும் கடிக்கும். இதுக்கு நச்சுத்தன்மையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப வெறித்தனமாக கடிக்கும்.
ஒரு கூட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நூறுலேருந்து ஆயிரம் குளவிகள் வரைக்கும் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி அந்த மரத்துக்கிட்ட போய் நம்ம இதை எப்படி அழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு அதிசயம் நடந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் தெரிஞ்சு அடுத்த நாள் நைட்டு காற்று மழையும் வந்தது. மழை வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்தது, ஆனால் காற்று கொஞ்சம் அதிகமாக வந்தது. இது காஞ்ச மட்டையில் கூடு கட்டியிருந்ததுனால அந்த மட்டை கீழே விழுந்துருச்சு. மட்டை கீழே விழுவும்போது கூடு நமக்கு உடஞ்சி போயிடுச்சு. ஆனாலும் அந்த குளவிங்க பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் அந்த கூட்டையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தது. ரெண்டு நாள் கழித்து தான் அந்த குளவியெல்லாம் ஓடி போயிடுச்சு. அது வரைக்கும் அந்த கூட்டையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள்லாம் யாருமே மரத்துக்கிட்டேயே போகவே இல்லை. அந்தளவுக்கு பயந்துக்கிட்டு இருந்துக்கிட்டோம். எது எப்படியோ இயற்கையே அந்த கூட்டை அழித்து ஒரு நல்லது செஞ்சது அப்படின்னு நினச்சி நிம்மதி பெருமூச்சு விட்டாச்சு. நீங்கள் இதை எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கிட்டேருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதை யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இது மாதிரி புதுமையான ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். நன்றி.